சிவபெருமான் எமனை ஏன் வதம் செய்தார்? இந்த காணொளியில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவவதிக்கும் நீண்ட நாட்களாக திருமணமாகியும் குழந்தை இல்லை. சிவபெருமானின் அருளோடு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என பெயர் சூட்டினார்கள். ஆனால் அவன் 16 வயதில் இறந்து விடுவான் என்று ஜோதிடர் கூறினார். விதியை யாராலும் வெல்ல முடியாது என்று முனிவர் நினைத்தாலும் 16 வயதில் தன் மகன் இறந்து விடுவான் என்பதை நினைத்து மனம் வருந்தினார். ஆனால் மார்க்கண்டேயரோ சிறு வயதிலிருந்தே சிவபெருமானின் மீது நாட்டம் கொண்டார். மார்க்கண்டேயர் சிவபெருமானிடம் சரணாகதி அடைந்தார். மார்க்கண்டேய முனிவர் தனது 16வது வயதில் இறந்து விடுவார் என்று ஜோதிடர் கூற, அவர் வளர்ந்து தன்னுடைய 16வது வயதில் சிவபூஜையில் மூழ்கி இருக்க யமதர்மன் தன்னை நெருங்குவதை உணர்ந்தார். அப்போது அருகிலிருந்த சிவலிங்கத்தை கட்டி அணைத்து கொண்டார். யமதர்மன் அவர் மீது பாசக்கயிற்றை வீசினார். அது சிவலிங்கத்தின் மீதும் பட்டது. சிவபெருமான் லிங்கத்தை உடைத்து கொண்டு மிகுந்த கோபத்துடன் வெளியே வந்தார். யமனை காலால் எட்டி உதைத்தும் கோபம் தணியாத சிவபெருமான் தனது சூலாயுதத்தால் காலனை வதம் செய்தார். பிறகு சிவபெருமான் மார்க்கண்டேயனை தழுவி நீ என்றும் 16 வயதுடன் இருப்பாய் என்று சிரஞ்சீவி பட்டம் அளித்தார். யமன் இறந்து விட்டதால் பூமியின் பாரம் அதிகமானது. பூமியின் பாரத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் யமதர்மனுக்கு உயிர் பிச்சை கொடுங்கள் என்று பூமாதேவி சிவபெருமானை கேட்டுக்கொண்டாள். பூமாதேவியின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் யமதர்மனுக்கு உயிர் பிச்சை கொடுத்தார். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, சிவபெருமானை நாம் உள்ளன்போடு பற்றி கொண்டால் காலனிடமிருந்தும் நம்மை காப்பாற்றுவார். எல்லாம் வல்ல சிவபெருமானை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஓம் நமச்சிவாய என கமெண்ட் செய்யுங்கள்.